அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டுருக்க karthigaideepam சீரியலிருந்து ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம ரேவதி வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஏன்னா கார்த்திகோட அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்தாங்க கார்த்திகை வந்து. ஏன்னா இப்போ தான் நம்ம கார்த்திகை புரிஞ்சுக்கிட்டு கார்த்திகோட சேர்ந்து வாழ ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ நம்ம கார்த்திகும் ரேவதியும் பிரியக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த காளி அம்மா பார்க்குற வேலை கோவில் திருவிழாவில் பாம்பு வச்சு கார்த்திகை பிளாக்மெயில் பண்ணி உண்மையை சொல்ல வச்சுட்டா சாமுண்டேஸ்வரிக்கிட்ட. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும். அது இப்போவே சொல்லிட்டாங்க. சொன்னாலும் நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்திகை வந்து ஏற்றுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் சாமுண்டேஸ்வரி இவ்வளோ கோவமாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம் யாருமே. ஏன்னா கார்த்திக்குமே அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அத்தை நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கார்த்திக் உண்மையை சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ கோவத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ரேவதி கூட நம்ம அம்மா சம்மதிச்சிருவாங்க, கார்த்திகை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த காளி அம்மா, அடுத்து நம்ம சந்திரகலா, சிவனாண்டி, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் போட்ட திட்டம். இப்போ நம்ம சந்திரகலா தான் நம்ம சாமுண்டேஸ்வரி கூட இருக்காங்க. நான் கூட இருக்கிற வரைக்கும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. கூடிய சீக்கிரம் இந்த சந்திரகலாவை வீட்டை விட்டு வெளில அனுப்பணும். அதுக்கு நம்ம கார்த்திக் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்குமே நம்ம கார்த்திகால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இப்போ வீட்டுக்கு வெளியில் இருக்காங்க கார்த்திக், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு புரியாத புதிராக இருக்குது. நான் வீட்டுக்கு வெளியில் இருந்தாலும் ரேவதி நம்ம சாமுண்டேஸ்வரியோட இருக்காங்க. ஆனால் பாதுகாப்பாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த சந்திரகலா என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஏன்னா சந்திரகலா வந்து நம்ம கார்த்திகிட்ட சவால் விட்டுருக்காங்க. நான் அந்த குடும்பத்தை அழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்திக் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஆனால் கார்த்திகை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நம்ம கார்த்திகோட அம்மா யார் அப்படிங்கிறத ஒரு புரியாத புதிராக தான் போயிட்டுருக்கு. நான் அபிராமின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அபிராமி கிடையாது. கூடிய சீக்கிரம் கார்த்திகோட அம்மா யார் அப்படிங்கிறத உண்மையை வெளி கொண்டு வரணும். நமக்கு நல்லாவே தெரியும். பார்வதி தான் கார்த்திகோட உண்மையான அம்மா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதை இன்னும் வெளியே கொண்டு வராமல் இருக்காங்க. அதையும் கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும். ஏன்னா அபிராமி இறந்ததுக்கப்புறம் அந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் அந்த உண்மை வெளியே வரும். ஆனால் கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்திகை ரேவதியும் ஒன்று சேரணும். இந்த சாமுண்டேஸ்வரியோட அம்மா இறப்பு காரணம் யார் அப்படிங்கிறத நம்ம கார்த்திக் வந்து கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அதேமாதிரி சந்திரகலா அந்த வீட்டில் எதுக்காண்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம கார்த்திக் வந்து இப்போ நிரூபிக்கணும். அப்படின்னா தான் இந்த சாமுண்டேஸ்வரிக்கு சந்திரகலா பற்றி எல்லா உண்மையும் தெரியும். ஏன்னா சந்திரகலா வந்து கூடவே இருந்து அக்காவை பழி வாங்கணும் அப்படிங்கிற திட்டத்தில் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த உண்மையும் வெளியே வரணும். ஆனால் கார்த்திக் வந்து ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் சாமுண்டேஸ்வரி இந்த அளவுக்கு நம்ம கார்த்திக் மேலே கோவமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்திக்கும் சாமுண்டேஸ்வரியும் ஒன்று சேரணும். அப்போ தான் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கார்த்திக் எடுத்த முயற்சி வந்து வெற்றி பெறும். ஏன்னா கார்த்திக் வந்து இந்த ஒரு முயற்சிக்காண்டி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க சாமுண்டேஸ்வரி வீட்டில் இருந்து. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த கார்த்திக் வந்து உண்மையை கண்டுபிடிச்சி ரே சாமுண்டேஸ்வரிகிட்ட நிரூபிக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும். கார்த்திக் ஆசைப்பட்டதும் நிறைவேறும். அதுமாதிரி அபிராமி இறந்ததுக்கு காரணமே இதான். இந்த குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சி தான் அபிராமி இறந்தது. கூடிய சீக்கிரம் அவங்களோட ஆசை நிறைவேறும்.